தோளாத சுரையோ தொழுமர் செவி வாழா மாய்ந்து மண்ணாகி கழிவரே, மண்ணாகி கழிவரே. நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நாணிலி சுடலை சேர்வது சொற்பிரமாணமே. கடலில் நஞ்சு அமுத உண்டவர் கைவிட்டார், நஞ்சு அமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்து ஊர்புனி பண்டமே. பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார். ஆக்கைக்கே இறை தேடி அளமந்து ஆக்கைக்கே நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே, முருக வாங்கி கடைய முன்னிற்குமே, கடைய முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தோள கற்றுணை பூற்றிவோர் கடலினில் பாக்கினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம்
பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விலகின் வெவ்வழல் புண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா. பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் வீடு கேட்பிரான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. விந்த நீரருங்களும் விரதிகளும் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீர்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிளன் சங்கர சார்ந்தவர்க்கு அலால் நலமிளன் நாள்தோறும் நல்குவார் நலன் குலமிகராகிலும் குலத்திற்கேற்பதோ நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. விடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூட சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது
சொல்லக விளக்கது
சோதி உள்ளதே
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் மூக்கண தன்னெறியே சரணம் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதொரு பாகத்தான் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து நயத்துவாரமக்கு இடுக்கண் இல்லையே. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.
நவகோள் பதிகம். வேயிரு தோழி பங்கன் இடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பிலங்க எரிதேறி ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்றொடு ஏழு பதினொட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாளை விடை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து அரை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வனை
நமதே.
ஏ திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.